ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃபோட்டோஷாப் இல்லாமல் இல்லை ஃபோட்டோஷாப் பண்ண தெரியாதவங்களுக்கு வந்து எப்படி ஒரே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவாக வந்து மேக் பண்ணுறதுன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே TELAGERAM GROUP லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. E சேவை மையத்தில் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஏதாவது வந்துச்சுன்னா உடனுக்குடன் வந்து இதில் வந்து தெரியப்படுத்துவோம். அதே மாதிரி உங்கள் டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா டெலகிராமில் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் உடனே உங்களுக்கு வந்து சால்வ் பண்ணி ஹெல்ப் பண்ணுறேன். நன்றி. வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் மேக் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோன்ட்டு மேக் டைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் வரும் பாருங்க, make passport photo dot com. அதுக்குள்ளே போய்க்கோங்க. அதுக்குள்ளே போனோடனே இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து யுனைடெட் ஸ்டேட்டுன்னு இருக்கும். அதை வந்து இந்தியான்னு மாற்றிக்கோங்க. இந்தியான்னு மாற்றிக்கோங்க. இதில் வந்து செலக்ட் டாக்குமெண்ட் டைப்னு இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து நாற்பத்தஞ்சு இன்ட்டு முப்பத்தி அஞ்சு, அதாவது நாலு four point five into three point five centimetre select பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து do it your self ஃப்ரீன்ட்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கெட் ஃபோட்டோ இந்த இடத்துல வந்து ப்ரௌசர் அண்ட் அப்லோட் your ஃபைல்னு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கிற ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்தோடனே இந்த இடத்துல வந்து பேப்பர் சைஸ் இருக்கும். மேக்ஸிமம் ஃபோட்டோ போடுறவங்க எல்லாமே வந்து ஆறுக்கு நாலு சைஸ் தான் வச்சுருப்பாங்க. அதை நெக்ஸ்ட்டு தந்து நெக்ஸ்ட்டு தந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ வந்து ஆட்டோமேட்டிக்காக க கன்வெர்ட் ஆகிடும். பாருங்க, பேஸை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லுது. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோடனே நம்ம நெக்ஸ்ட்டு இதை வந்து நம்ம ஜூம் பண்ணிக்கிறதா பண்ணிக்கலாம் எல்லாமே. இது வந்து ஒரு தாட்டி வந்து இது வந்து நல்லா பர்ஃபெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டு டைம் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபோட்டோ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது வந்து எல்லா ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான அளவில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பிரைட்னஸ் கம்மி கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கலாம். எல்லாமே இதில் வந்து ஆப்ஷன் இருக்குது. நம்ம வந்து கரெக்டாக ஃபோட்டோ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண பின்னாடி நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணுங்கள்.
இது பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு ஒன்றுக்கு ரெண்டு டைம் வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஃபினிஷ் ஃபினிஷ் தந்தோடனே இந்த மாதிரி தான் வரும். இந்த இடத்துல பாருங்கள், டவுன்லோட் now my டிவைஸ்னு இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ வந்து இந்த இடத்துல வந்து எட்டு ஃபோட்டோ வந்து கன்வெர்ட் ஆகிடும் உங்களுக்கு. இதை நீங்கள் வந்து டேரெக்டாக பிரிண்டர் வந்து எடுத்துக்கலாம். பிரிண்டர் தரும்போது பார்த்தீங்கன்னா பிரிண்டர் வந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த இடத்துல வந்து பேப்பர் செலக்ட் வந்து கரெக்டாக பண்ணணும். ஆறுக்கு நாலு லைன் பேப்பர் இருக்குது. இந்த இடத்துல வந்து photo paper plus glossary two அப்படி வச்சுக்கோங்க. லேண்ட்ஸ்கேப் வைக்கணும்னா ஃபோட்டோபிள் ஃபோட்டோபிள் வைக்கிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. வச்சுட்டு பிரிண்ட் தந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து PASSPORT SIZE PHOTO வந்து ரெடி ஆகிடும்.